ஆஃபீஸ் பேரர்ஸு நிர்வாகிகள் பட்டியலெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அவங்க வெளியிட்டுட்டு அந்த ஓராண்டு நிறைவு விழாவில் அதுக்கப்புறம் அநேகமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவர் சுற்றுப்பயணம் செய்வார். வர்ற தகவல் பொது வெளியில் பார்த்தா கோயம்புத்தூரில் தான் அந்த சுற்றுப்பயணத்தை துவக்குவார். திருநெல்வேலியில் விக்கிரவாண்டியில் போட்ட மாதிரி ஒரு சவுத் தமிழ்நாடுக்கு ஒரு பிரம்மாண்டமான பேரணியை முத்தாயப்பா நடத்த போகிறாரு. விஜய் வந்து இன்னும் ஃபீல்டுலேயே வரல. எல்லாரும் அவரை ஒர்க் அட் ஹோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே அவர் போஸ்டரை கிழிக்கிறாங்க போலீஸு. எதிர்கட்சிக்காரங்க கிழிச்சா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பழவந்தாங்கல்ல இருக்கிற ஒரு எஸ்ஐ அதெல்லாம் கிழிக்க சொல்லியிருக்காரு. இவங்க கேட்டதுக்கு எங்களுக்கு டெப்டி கமிஷனர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு டிசி, அதாவது விஜய் வேற கட்சியெலாம் கிடையாது.
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்றீங்களா? நான்
நீங்க கேட்டீங்கல்ல சுற்றுப்பயணம்லாம் வந்தா என்ன ஆகும்னு சொல்லி தலைகீழா மாறும். இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் அவங்களுடைய அணுகுமுறை, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு பார்த்து தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்வார்கள். திமுக தோக்க போகுது because of its activities. அப்போ இதனோட இருந்து பிரயோஜனம் இல்லை, ஜெயிக்கிற குதிரை பக்கம் போவோன்றதுக்கு உடனே சுவிட்சை போட்டால் லைட் எரியிற மாதிரி உடனே வெளியே போறோம்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு கிரவுண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும். பெண்களுக்கு தமிழ்நாட்டில் நேருகின்ற அடுக்கடுக்கான வன்முறைகள், வாக்கிங் போயிருந்திருக்காங்க ஒரு பெண், அவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் கூட்டு பாலியல் பண்ணி கொலையை பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இனி இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காதுன்னு வாயை திறத்து முதலமைச்சரும் இது வரைக்கும் பேசல. சம்பவம் 23ஆம் தேதி நடந்தது டிசம்பர், இன்னைக்கு தேதி ஜனவரி 3, 10 நாளுக்கு மேலாச்சு. இந்த சம்பவம் நடந்து தமிழ்நாடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. மத்திய அரசு டெல்லி சேனல்லாம் டிபேட் நடக்குது. ஆனால் இந்த நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mkstalin வாயை திறக்கல.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து மார்ச் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் போறதா தகவல்லாம் வந்திருக்கு. சுற்றுப்பயணத்தின் மூலியமா என்ன விதமான சேஞ்சஸ்லாம் வந்து ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, தவெக துவக்கப்பட்டு வர பிப்ரவரி 2 வந்தால் ஓராண்டு நிறைவுறுகிறது. அதை ஒட்டி எனக்கு கிடைத்த தகவலின்படி இந்த நிர்வாகிகள் லிஸ்டெல்லாம் வெளியிட போகிறாங்க. அவங்க இன்னும் நிர்வாகிகள் ஒரு செலக்ட் ஒரு ஃபியூ தான் வச்சுருக்காங்க. பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமை நிலைய செயலாளர், இந்த மாதிரி தான். அப்போது மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், சட்டமன்ற இப்படி ஒரு 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்களாக தமிழ்நாட்டை பிரிச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்போ அதற்கான நிர்வாகிகளை அறிவிக்கிறதுக்கான முயற்சியில் ரொம்ப இதுவாக நடந்துகிட்ருக்குன்னு தான் அந்த கட்சி தலைமையிலேருந்து எனக்கு கிடைச்ச தகவல். அதே போல் திரு விஜய் அவர்களுடைய அந்த கடைசி படத்தின் ஷூட்டிங்கு இன்னும் ரொம்ப ஒரு சிறிய அளவு தான் பாக்கி இருக்குது போல இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா 10-15 நாள் டப்பிங்க்கு போவார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்விங்கில் அவர் இறங்குவார்னு தான் அவருடைய கட்சி தோழர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நிர்வாகிகளை அறிவிச்சிட்டு தான் சுற்றுப்பயணம் போவார். எதாவது நடக்கணும்னா பிப்ரவரி 2க்கு அப்புறம் தான் நடக்கும். இப்போ தையும் பிறந்துடும் இல்லையா? ஜனவரி 14 தை பிறந்தால் வழி பிறக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரசியலுக்கும் வழி பிறக்க போகுது. அப்போ ஆஃபீஸ் பேரர்ஸு நிர்வாகிகள் பட்டியலெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அவங்க வெளியிட்டுட்டு அந்த ஓராண்டு நிறைவு விழாவில், அதுக்கப்புறம் அநேகமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவர் சுற்றுப்பயணம் செய்வார். வர்ற தகவல் பொது வெளியில் பார்த்தா கோயம்புத்தூரில் தான் அந்த சுற்றுப்பயணத்தை துவக்குவார். திருநெல்வேலியில் விக்கிரவாண்டியில் போட்ட மாதிரி ஒரு சவுத் நம்ம தமிழ்நாடுக்கு ஒரு பிரம்மாண்டமான பேரணியை முத்தாயப்பா நடத்த போகிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்துங்க விஜய் வந்து இன்னும் ஃபீல்டுலேயே வரல. எல்லாரும் அவரை ஒர்க் அட் ஹோம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே அவர் போஸ்டரை கிழிக்கிறாங்க போலீஸு. எதிர்கட்சிக்காரங்க கிழிச்சா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
கிழிக்க சொல்றாங்களோ?
ஆமாம், அதான் சொன்னாங்களே, பழவந்தங்களில் நம்ம வழக்கமாக எல்லா அரசியல் கட்சியும் செய்கிறது தான். புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள் அவங்கவுங்க தலைவர்கள் இஷ்டப்பட்டவர்கள் பேரை போட்டு ஒட்டுவாங்க. இது இன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்குது. அப்போது அந்த மாதிரியான விஜய் அவர்களுடைய புகைப்படம் போட்ட தவெக கட்சியினர் அந்த பகுதியில் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை மக்களுக்கு கூறுகிற ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்ட போது பழவந்தங்கல்ல இருக்கிற ஒரு எஸ்ஐ அதெல்லாம் கிழிக்க சொல்லியிருக்காரு. இவங்க கேட்டதுக்கு எங்களுக்கு டெப்டி கமிஷனர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு டிசி, அதாவது விஜய் வேற கட்சியெலாம் கிடையாது, விஜய் படம் போட்ட போஸ்டர்கள்லாம் கிழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்னு நினைக்கிற ஒரு மடத்தனம் தான். சில தினங்களுக்கு முன்பு நம்ம பார்த்தோம், ஆளுநரை சந்தித்துட்டு விஜயும் அவங்க பொதுச் செயலாளர் பொருளாளர்லாம் வெளியே வந்த பிறகு அன்றைய தினமே அவர் கைப்பட எழுதினார் இல்லையா, அண்ணனாக இருந்து அரணாக நிற்பேன், கல்வியில் நீங்கள் கவனம் செலுத்துங்கன்னு பாசிட்டிவான ஒரு மெசேஜ். அவர் ஒன்றும் வன்முறையை தூண்டலை, தீவிரவாதத்தை பேசலை.
கல்வியில் கவனம் செலுத்துங்க, இதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு ரொம்ப உருக்கத்தோடு கைப்பட அவர் எழுதி ஒரு கடிதத்தை வெளியிட்டார். அதை அவங்களுடைய ஆதரவாளர்கள், உறுப்பினர்கள் அவங்க வந்து அதை நகல் எடுத்தோ அச்சடிச்சோ, அதுவும் மாணவிகள்கிட்ட தான், பொதுமக்கள்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அனுமதியின்றி விநியோகம் பண்ணீங்கன்னு கைது பண்ணுறாங்க.
அதுக்கே கைது வந்து நடக்குது.
நான் இது வரைக்கும் கேட்டறியாத ஒரு விஷயம்.
பயம் இருக்கு.
மரண பயம் இருக்கு. பயம் இல்லை, அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் இன்னும் ஆக்சுவலாக களத்தில் கால் எடுத்து வைக்கல. 2-3 அரங்க கூட்டத்தில் பேசியிருக்காரு, மகாநாட்டில் பேசினார், அவ்வளோதான். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, சுற்றுப்பயணம்லாம் வந்தால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு, தலைகீழாக மாறும்.
அதுதான் நான் கேட்க
இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் அவங்களுடைய அணுகுமுறை, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு பார்த்து தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்வார்கள். இப்போ என்ன கேட்டால், the process of changes already taken place. இப்போ கடந்த 2 வாரங்களா திமுக கூட்டணி இருக்கிற பல முக்கிய கட்சிகள் அவங்க கொஞ்சம் தங்களுடைய ராகத்தை பல்லவியை மாற்றி பாடுறாங்கன்றா எதுவுமே காரணம் இல்லாமல் நிகழாதுங்க அரசியலில். அப்போ இன்னைக்கு இன்னும் ஒரு 16-17 மாதம் கழித்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது, காலையில் கூட ஒருத்தர் என்னை கேட்டார், திரு பாலகிருஷ்ணன் சிபிஎம் மாநில செயலாளர் இப்படி பேசுகிறார, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு சொல்லி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் 2 ஆப்ஷன் சொன்னேன் அவருக்கு, அது உங்களுக்கும் சொல்கிறேன். ஒன்று என்னன்னா, இது தோக்கிற குதிரை, திமுக தோக்க போகுது because of its activities. அப்போ இதனோட இருந்து பிரயோஜனம் இல்லை, ஜெயிக்கிற குதிரை பக்கம் போவோன்றதுக்கு உடனே சுவிட்சை போட்டால் லைட் எரியிற மாதிரி உடனே வெளியே போகிறோன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு கிரவுண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுதான் இப்போ நடத்துகிறாங்களோன்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு சில கட்சிகள் இன்னைக்கு இந்த கூட்டணியை விட்டு விலகி விடலாம், வெற்றி இல்லாத கூட்டணி எதுக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான நகர்த்தலை தான் இந்த மாதிரி விமர்சனபூர்வமான அறிக்கைகள், பேச்சுகள் மூலமாக முன்னெடுத்திருக்காங்கன்றது என்னுடைய ஒரு அப்சர்வேஷன். ரெண்டாவது அப்சர்வேஷன் என்னன்னா, இந்த கூட்டணியிலே தொடரலாம், ஆனால் பார்கெய்னிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு போன வாட்டி 6 சீட்டு தான் கொடுத்தாங்க, யாருக்கு? விசிகாக்கு. இந்த வாட்டி அவங்க வன்னி அரசு இப்போவே சொல்லிட்டார், 25க்கு குறையாமல் விசிகா ஏற்காது தொகுதிகளை அப்படின்னு கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ விசிகா தலைவர் திருமாவளவன் கேட்டால் அது வன்னி அரசின் தனிப்பட்ட கருத்துன்னு. இப்படி தான் ஆதவ அர்ஜுனா கருத்தை கூட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக எனக்கு ஒன்று, இந்த கூட்டணியை விட்டு விலகலாம், இந்த கப்பல் மூழ்கும் போது அதுலேருந்து ஜம்ப் ஆவாங்க இல்லையா, அந்த முயற்சிக்கு ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் நடக்கிற மாதிரி பார்க்குறேன். அது இல்லை அப்படின்னு ஆகும் என்றால், நான் ரெண்டு சுச்சுவேஷன் சொல்கிறேன். இல்லைன்னு சொன்னால் இவங்கெல்லாம் பார்கெனிங். இப்போ திமுக ஒரு போர்க்குரல் சொல்கிறாங்க, 200க்கு மேல் 200க்கு மேல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க 200 மேல் கூட்டணியை சொல்கிறாங்களா இல்லை அவங்களுக்கே சொல்லிக்கிறாங்களான்றது அது நெருக்கமாக போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ 200க்கு மேல் அப்படின்னு சொன்னால் கூட்டணியை சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ முன்பு போன தேர்தலில் அவங்க கண்டெஸ்ட் பண்ணதை விட 2021 அதிகமான சீட்டுகளில் கண்டெஸ்ட் பண்ண திமுக விரும்புகிறது என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. அப்போ அவங்க ஏற்கனவே பிச்சு பிச்சு தான் கொடுத்தாங்க கூட்டணி கட்சிகள். வேற ஒரு நிர்பந்தம் காரணமாக கடைசி நேரத்தில் வெளியே வர முடியாதுன்றதால ஏற்றுக்கொண்டார்கள். அவமானப்படுத்தப்பட்டாலும் கேவலப்படுத்தப்பட்டாலும் வேற வழி இல்லை. அண்டர் டியூரஸ், அண்டர் கம்பல்ஷன்ஸ். இப்போ ஆறு தொகுதி தானே கொடுக்கணும் விசிகாக்கு, 2 எம்பி வச்சிருக்காங்க. ஆக அப்படி பார்த்தா கூட 12 தொகுதி கொடுத்துருக்கணும். ஆக அப்போ வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு அதே நிலைமைக்கு தள்ளிடக்கூடாது திமுக. ஏன்னா திமுகவுக்கு இப்போ கூட்டணி ரொம்ப தேவை. நிச்சயமா எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே சொன்னார, கூட்டணி இல்லாமல் திமுகவால் ஜெயிக்க முடியாதுன்னு. அப்போ எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு அரசியலில் திமுக கூட்டணி இல்லாமல் 67லேருந்து இன்று வரை வென்றதும் இல்லை, கூட்டணி 15 கட்சியில் வச்சு தோத்தம் இருக்குது. நான் இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தொடர்ந்து சொல்லுவேன். 1971க்கு அப்புறம் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. 5 வருஷத்துக்கு கழிச்சு, ஒவ்வொரு 5 வருஷம் கழிச்சும் மக்கள் அதை நிராகரித்து தோற்கடித்து இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக 3 முறை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கு எம்ஜிஆர் தலைமையில், 2 முறை ஜெயலலிதா தலைமையில் ஆட்சிக்கு வந்திருக்கு. அது மாதிரியான சாதனை வந்து திமுகக்கு இல்லவே இல்லை. கலைஞர் இருந்த போதும் சரி, இப்போவும் சரி. அதனால தான் சொல்கிறேன், 2026 திமுக தோற்கும், ஆட்சி மாற்றம் நிகழும் தமிழ்நாட்டில்ன்றத அங்கே அனுபவபூர்வமாக உணர்ந்ததுனால இவங்க இந்த நாய்ஸை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பார்கெயினை வந்து கொஞ்சம் அழுத்தமாக பேரம் பேசணும் இல்லையா, அதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று தெளிவுங்க, டிஎம்கே is under pressure. வெளியிருந்தும் அதுக்கு நிர்பந்தம். இப்போ விஜயினுடைய வருகை மிகப்பெரிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அவரெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னுவாங்க, நாங்கள் எம்ஜிஆரையே பார்த்தவங்கன்னுவாங்க. நான் கூட அதை பல மாதங்களுக்கு முன்னாலவே பதில் சொன்னேன். எம்ஜிஆரை இவங்க பார்க்கல, இவங்களை எம்ஜிஆர் பார்த்தார், 3 தேர்தலில் தோக்கடிச்சாரு. அதனால எம்ஜிஆரை பார்த்ததுன்னு இவங்க இப்ப சொல்லிக்கிறாங்க. வரலாறு தெரியாத ஆட்களுக்கு நாங்க எம்ஜிஆர் எங்க பார்த்தீங்க? எம்ஜிஆர் வந்து புரூக்ளின் நியூயார்க் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் எனது 40 ஆண்டு கால அரசியல் நண்பர், அவர் நலம் பெற்று வந்தவுடனே அவர்கிட்ட முதலமைச்சர் பதவியை திருப்பி கொடுத்துட்றேன், இப்போ என்னை தேர்ந்தெடுங்கன்னெலாம் சொல்லி பார்த்தாரு. அப்போ கூட அவர் படுத்துக்கொண்டே ஜெயிச்சார் எம்ஜிஆர். அதனால திமுக ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி அடுத்த தேர்தலில் தோற்கும், தோல்வி அடையும் என்பதை என்னை போன்றவர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு அவங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்களும் உணரத் தொடங்கி விட்டார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இந்த நாய்ஸ் வெளியே வருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த ஒரு இடத்துல இப்போ காவல்துறையினரை பற்றி வந்து நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போனாங்கன்னா அங்கேயும் இது நடக்காதுன்னு என்ன உத்தரவாதம்?
அப்படிலாம் நடந்ததுன்னு வச்சுங்களேன், எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டுங்க. ஒரு மக்கள் சக்தியை, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவரை இவங்க வந்து கட்டங்கட்டி உட்கார வைக்க முடியாது. இப்போ திமுகவில் வந்துங்க, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எவ்வளோ பாரபட்சமாக காவல்துறை நடக்குதுன்னா, திமுக, அதிமுக, மதிமுக, சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட அண்ணா பிறந்த நாள் நினைவு நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள் நினைவு நாள், ஜெயலலிதா பிறந்த நாள் நினைவு, எல்லாத்துக்கும் பேரணி விடுறாங்க. ஆனால் விஜயகாந்த் இறந்து ஒரே ஒரு முதல் நினைவு நாள் தான் இப்போ சமீபத்தில் வந்தது. அதுக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் ஒரு சிம்பாலிக்காக பேரணி நடத்தணும்னு தான் தேமுதிக கட்சி மனு ரொம்ப நாளைக்கு முன்னாலே கொடுத்துட்டாங்க. ஆனால் திடீர்னு கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு அதை மீறி அவங்க பிரேமலதாலாம் வந்தாங்க, பார்த்தோம். அதுக்கு கூட அறநிலையத்துறை அமைச்சர் வந்து இதை வந்து ஊதி பெருக்காதீர்கள்னு சொல்லி பெருசாக்காதீங்கன்னார். இவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. திமுகவுக்கு மட்டும்தான் எதையும் அரசியலாக்குவார்கள், எதையும் ஊதி பெருக்குவார்கள், மற்றவங்களுக்கு கிடையாதா? இன்னைக்கு பாருங்க, இந்த anna university மாணவி வன்புணர்வு, அதை எதிர்த்து எல்லா கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. மதுரையில் நேற்று கூட பாஜக சார்பில் அதையும் தடை பண்ணியிருக்காங்க. அப்போது இது வந்து எதுக்காக பண்ணுறாங்க, தடை பண்ணுறாங்க? ஜனநாயக ரீதியாக அவங்க வந்து கோர்ட்டு கூட சொல்லியிருக்கு, நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை, ஆனால் நடவடிக்கை எடுத்தாச்சே அப்படின்னு சொல்லி எதுக்கு நீங்கள் அரசியல் ஆக்குறீங்கன்னு மதிப்புக்குரிய நீதிமன்றம் கேள்வி கேட்குது. உடனே அதை திமுக ஆட்கள், அமைச்சர் ரகுபதியெல்லாம் பார்த்தீங்களா நீதிமன்றமே அம்பலப்படுத்திச்சுன்றாங்க. நான் நீதிமன்றத்துக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நடவடிக்கை அரசாங்கம் அதெல்லாம் வேற விடுங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அவளுக்கு நாங்கள் துணை நிற்போம், இனி ஒரு இந்த மாதிரி செயல் தமிழகத்தில் நடக்காமல் இருக்கணுன்றதுக்கு போராடுறதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு மக்களுக்கு உரிமை இல்லையா? ஆக இது என்ன அரசியல்? இது அரசியல்னா இந்த அரசியல் தானாங்க 50 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. ஏன் இதை வந்து நீதிமன்றம் பார்க்க தவறியதுன்னு எனக்கு தெரியல. அதாவது அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விசாரணை நாங்கள் போட்ட 3 பேர் தலைமையில் 3 IPS பெண் அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, அரசியலாக்காதீங்கன்றாங்க. அது மட்டுமல்ல அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு துணை நிற்கிறோம் நாங்கள். பெண்களுக்கு தமிழ்நாட்டில் நேருகின்ற அடுக்கடுக்கான வன்முறைகள், வாக்கிங் போயிருந்திருக்காங்க ஒரு பெண், அவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்து கூட்டு பாலியல் பண்ணி கொலையை பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இனி இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காதுன்னு வாயை திறப்பு முதலமைச்சரும் இது வரைக்கும் பேசலை. சம்பவம் 23ஆம் தேதி நடந்தது டிசம்பர், இன்னைக்கு தேதி ஜனவரி 3, 10 நாளுக்கு மேலாச்சு. இந்த பற்றி 3 பேர் வாயை திறக்கலை. இந்த 3 பேர் யார்? ஒன்று அமைச்சர் மா சுப்பிரமணியம், அவர் ரொம்பவே சம்பந்தப்பட்டிருக்காரு.
அவர் தான் அந்த சாரா?
அது எனக்கு தெரியாது, அது வந்து ஞானசேகரன் கிட்ட தான் கேட்கணும். ஞானசேகரன் வாயை திறந்தாருன்னா யார் அந்த சாருக்கு விடை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவர் வாயை திறப்ப வைப்பாங்களா திறப்பாரா தெரியாது. நம்பர் 1.
உங்களுக்கு யார் மேல சந்தேகமா இருக்கு?
நமக்கு அப்படியெல்லாம் நம்ம சந்தேகப்பட்டு யாரையும் நம்ம கலங்கப்படுத்திட முடியாது. ஆனால் 3 பேர் வாயை திறக்காம இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து தமிழ்நாடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. மத்திய அரசு டெல்லி சேனல்லாம் டிபேட் நடக்குது. ஆனால் இந்த நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin வாயை திறக்கலை. மணிப்பூர் கலவரத்தை பற்றி 1.5 வருஷமா வாய் திறக்காத மோடி மாதிரி இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற இந்த அவலங்கள் டெய்லி நடக்குது. குறைஞ்சது அவரு என்ன சொல்லலாம்னா அஷூர் பண்ணலாம் மக்களுக்கு. 50% இருக்காங்க பெண்கள் தமிழ்நாட்டில். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கும் வரை நான் எங்கள் அரசு ஓயாது, எதையாவது சொல்லுங்க. ஆனால் எதையுமே சொல்லாம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் மா சுப்பிரமணியம், முதல்வர் மௌனம் சாதிப்பது என்ன மக்கள் மத்தியில் தோற்றுவிக்கும்?
இதெல்லாம் தான் விஜய்க்கு இப்ப சாதகமா அமைஞ்சுக்கிட்டு இருக்கா?
நிச்சயமாங்க, விஜய்க்கு மட்டும் இல்லை, திமுகவை எதிர்க்கிற எல்லாருக்கும் அது சாதகம். ஆனால் விஜயினுடைய எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற எதிர்ப்பு. மற்றவங்கெல்லாம் என்னென்னா அதிமுக எதிர்க்குது, உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் போடுவானுங்க. பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரத்தின் போது என்ன செய்தார்கள் அப்படின்னு போட்டு அதை நல்லிஃபை பண்ணிடுவாங்க. இப்போ பாஜக ஏதாவது சொன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கலவரம், பெண்கள் மானபங்கம் என்ன பண்ணாங்கன்னா அதை நல்லிஃபை பண்ணிடும் டிஎம்கே. அவங்களுக்கு இது வேலை தானே. ஆனா விஜய் கட்சி இதை சொல்லிச்சுன்னா அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு அரணா நிற்போம் அண்ணனா இருப்பேன்னா அவங்க மேல என்ன சொல்ல முடியும்? ஆகவே இந்த மக்கள் திமுக மேல வர எதிர்ப்பு இயற்கையாகவே தாவேக்காவுக்கு தான் போகும். ஏன்னா தவெக மேல பதில் குற்றச்சாட்டு யாரும் வைக்க முடியாது. எனக்கு ஒரே ஒரு வருத்தத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்ம கனிமொழி இருக்காங்க இல்லையா, நாடாளுமன்ற உறுப்பினர். அவங்க வந்து வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லை, கழகத்தில் மிக முக்கிய பொறுப்பேற்கிறவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர் மாநில அளவில். அவங்க வாயே திறக்கலைங்க. குறைஞ்சபட்சம் அரசாங்கத்தெல்லாம் கண்டித்து அவங்க வரவானா அவங்க கவர்மெண்ட்டு. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க போராடுவோம், இனி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்காம பார்த்துக்குவோம் என்னெல்லாம் பேசுனாங்க கடந்த காலத்தில். டாஸ்மாக் கடைகளை மூடணும், ஏன்னா இந்தியாவிலே விதவைகள் தான் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க. நாங்கள் இன்னைக்கு டாஸ்மாக் கடையில் மூட சொல்லி சொல்கிறாங்களா? விதவைகள்லாம் இப்போ சுமங்கலியாக மாறிட்டாங்களா? ஆக அரசியல் ஆதாயத்துக்காக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுறது, அதே ஆட்சிக்கு வந்து ஆளுங்கட்சியாக மாறினா பேசுறதெல்லாம் மறந்துடுறதுன்றது திமுகவின் வாடிக்கையான அரசியல் தான். அதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.